திருஷ்டியை போக்கவே முடியல. கல்லுலால் அடிபட்டாலும் கூட படலாம், கண்ணால் அடிபடக்கூடாது. அந்த கண்ணில் இருக்கக்கூடிய சக்தி அந்த பொருளில் போய் தாக்கும். விபத்துகள் ஏற்படும், பொருள்கள் உடையும், வீட்டில் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் 8 முறை கையை இப்படி சுற்றி 8 முறை திருப்பி கிளாக் வைஸில் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிட்டு பாதி பிரச்சனை இதுலேயே சரியாயிரும். உங்களுக்கு பிரச்சனை சரியாகிறதுக்காகத்தான் இந்த பரிகார வழிபாட்டை சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, திஷ்டி என்றால் என்ன? ஒரு கண் இன்னொரு ஒரு பொருளையோ ஒரு மனிதனையோ தொடர்ந்து பார்ப்பதால் அந்த கண்ணில் இருக்கக்கூடிய சக்தி அந்த பொருளில் போய் தாக்கும். அது தாக்குவது எதிர்மறையாக ஏற்பட்டால் அதையே திஷ்டி, கண்ணூறு என்று சொல்வார்கள். ஊர் வழக்கத்தின்படி எப்போதுமே திஷ்டிக்கு சொன்ன ஒரு சென்டென்ஸை சொல்லுவாங்க, கல்லுலால் அடிபட்டாலும் கூட படலாம், கண்ணால் அடிபடக்கூடாது என்று. ஏன் அப்படின்னா, நம்மளோட உடம்புலேயே அதிகமான சக்தி வாய்ந்த ஒரு பொருள் எது என்று கேட்டீர்கள் என்றால் மூளைக்கு அடுத்தது கண்தான். அந்த கண் எதை பார்க்கிறதோ அதை நம்பும், எதை நம்புகிறதோ அது மனது செயல்படுத்தும். அப்பேற்பட்ட கண் படுவதால் சில பொருள்களுக்கு, சில நபர்களுக்கு, சில வாகனங்களுக்கு, வீடுகளுக்கும் கூட அந்த எதிர்மறை போய் பதியும். அதனால் விபத்துகள் ஏற்படும், பொருள்கள் உடையும், வீட்டில் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும், உடம்பு ஏதோ ஒரு சடவு இருந்துக்கிட்டே இருக்கும், இரத்தக்காயம் ஆகிட்டே இருக்கும், வீட்டில் ஏதோ ஒரு கண்ணாடி பொருள் உடஞ்சிக்கிட்டே இருக்கும், வீட்டில் யாரும் அமைதியாக நிம்மதியாக இருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் திஷ்டியோட ஒரு பேசிக்கான வழிமுறை தான். இந்த திஷ்டியை போக்குறதுக்கு பல்வேறு விதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருந்தாலும் நிறைய பேர் இதை நம்புறது இல்லை. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்து. ஏன்னா திஷ்டியால் பெரிய சாம்ராஜ்யங்களோட காணாமல் போயிருக்கு. அந்த திஷ்டிக்கு நான் எங்கிட்ட தனிப்பட்ட ஆலோசனையில் வரவங்களுக்கு அவங்க உடம்பை வச்சு ஹீல் பண்ணி, உங்களுக்கு இதனால தாங்க திஷ்டி இருக்குது, இனிமேல் இதையை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க, இந்த தாயத்தை மட்டும் வச்சுக்கோங்க, இந்த எந்திரத்தை வச்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு திஷ்டி வராது அப்படின்னு சொல்லி தந்துட்டும் இருக்கோம். அவங்களுக்கும் சேர்ந்து இன்னொரு எளிய வழிமுறையை ஒன்று சொல்லுவேன். அந்த வழிமுறை தான், ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில் கடைசி நாளன்று யார் ஒருவர் திஷ்டி சுற்றி போட்டுக்கொள்கிறாங்களோ, தனக்கோ தன் குடும்பத்துக்கோ வீட்டுக்கோ வாகனத்துக்கோ அல்லது தொழில் ரகத்துக்கோ திசை சுற்றி போடுறாங்களோ அவங்களுக்கு அந்த மாதத்தில் வரக்கூடிய அத்தனை எதிர்மறையும் சரியாயிரும். அடுத்த மாதம் தொடங்கும் போதே ஒரு நல்ல மாற்றத்தோட இருக்கும். இந்த மார்கழி மாதம் முடிய போது மார்கழியோட கடைசி, அதாவது சரியாக சொன்னோம் அப்படின்னா மார்கழி 29ஆம் தேதி வருது. சரியா தை அமாவாசை என்று போகி பண்டிகை அன்று இந்த மார்கழி மாதம் முடியுது. அந்த நாளில் மாலையில் இயல்பாகவே போகி பண்டிகை என்பதே அந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்மறைகள், தடைகள், பிரச்சனைகள், கவலைகள் அத்தனையும் அக்னியில் போட்டு எரித்து அழிச்சிட்டு புது தையை சூரிய பகவானுடன் தொடங்கி புதுமையை கொண்டு போகிறது தான். அதுவும் திஷ்டி சுற்றி போடுறதுக்கு மொத்த 12 மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாள் தான் இந்த போகி பண்டிகை வரக்கூடிய மார்கழி கடைசி நாள். இந்த நாளில் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து எல்லார் கையிலையும் கொஞ்சோண்டு கல்லுப்பும் கொஞ்சம் மிளகும் 2 வரமிளகாயும் எடுத்துக்கோங்க. எல்லார் கையிலையும் எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு எல்லாரும் 8 முறை கையை இப்படி சுற்றி 8 முறை திருப்பி கிளாக் வைஸில் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிட்டு வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது வீட்டுக்கு பக்கத்துலேயோ போகி பண்டிகைக்கு அக்னி ஏற்றுவீங்கள்ல, இயற்கையான பழைய பொருள்களை எல்லாம் போட்டு அந்த அக்னியில் போட்டுருங்க. அல்லது சிறிய அளவில் வீட்டிலேயே தீ ஏற்றி அதில் போட்டுட்டு அனைவரும் கைகால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. இல்லை ஓடுற தண்ணியிலையோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல அதை போட்டுடுங்க. அன்றைய நாளில் அனைவரும் குளித்து விட்டு வீட்டில் தீபம் ஏற்றி அதற்கு அப்புறம் சாப்பிடுங்க. இதைய ஒவ்வொரு மாதமும் சரிவிதமாக செய்தாங்களா பாதி பிரச்சனை இதுலேயே சரியாயிரும். உங்களுக்கு பிரச்சனை சரியாகிறதுக்காகத்தான் இந்த பரிகார வழிபாட்டை சொல்கிறேன். அனைவரும் மறக்காமல் இதை செய்யுங்க. இது இல்லாமல் உங்கள் வீட்டில் திஷ்டி இருக்குது, வாஸ்து பிரச்சனை இருக்குது, தொழிலகத்தில் இருக்குது அப்படிங்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக சூட்சமமான ஒரு எந்திரத்தை அனுப்பி விடுறேன். அதை வச்சாவே திஷ்டி காணாமல் போகும். உங்கள் வாழ்க்கை நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். என்னை தொடர்பு கொள்வதற்கும் பயிற்சியில் கலந்து கொள்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது Dr Star Anand Ram .comங்கிற வெப்சைட்டில் வந்து பாருங்கள். மீண்டும் ஒரு அற்புத சூட்சும ரகசியத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். வரும் ஜனவரி 31ஆம் தேதி நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் என்னை சந்திப்பதற்கும் நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.